அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் நத்தம் பஞ்சாயத்தில் எழில் நகர் கிழக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் விற்பனைக்கு வருது. கிழக்க பார்த்தோம்னா அகலம் முப்பது, நீளம் அறுபத்தெட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நாற்பது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai இப்போ புதுசாக அமையுள்ள பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும், நத்தம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. தனி பட்டாவும் அமைந்துள்ளது. நல்ல ஒரு கார் பார்க்கிங்கோட டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டிட்டு பின்னாடி கொல்லப்பக்க வசதியோட நல்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. இதான் ரோடு. ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. பட்டா லேண்டு வித்து கிளியர் டாக்குமெண்ட்ஸோட நம்ம பார்க்குற இடம் வருது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடுங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.